என் நிலத்தின் வளத்தை பறிக்கிற நச்சு திட்டங்களை, விளைநிலங்களை பறிக்கிற திட்டங்களை இந்த அரசுகள் கைவிடணும். நிலத்தின் அருமை தெரிந்த பிள்ளைகள், தாய் நிலத்தை இழந்து ஏதிலிகளான இனத்தின் மக்கள், சொந்த நிலத்தை இழந்தால் என்ன ஆகும் என்பதை அறிந்த இனத்தின் பிள்ளைகள் ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டோம். வளர்ச்சி என்பது எது வளர்ச்சி? ஏற்கனவே இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. இப்போ அவங்க சொல்றது நூறு கோடி, இப்ப ரெண்டு கோடிய இருபத்தி நாலு லட்சம் பேர் பறக்கிறத ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது மாதிரி வர்ற போது நூறு கோடி மக்கள் பறந்து போய் வரணும்னா இந்த நாட்டுல இருக்கிற மொத்த பேரையும் வேற எங்கேயோ ஒண்டி இறக்கி விட்டலான்னு முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இங்க வச்சு எதுவும் வேலை கொடுக்கறதா இல்ல. அதனால நீ என்னைய இருபத்தி ஆறுல ஆரம்பிப்பேன்னு இருக்கான். இருபத்தாறுல என்னை ஜெயிக்க வச்சுட்டீன்னா அது கடை முடிஞ்சிடும், நீ நிம்மதியா படுத்து தூங்கலாம். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு ஓட்டை விவசாயிக்கு போட்டு வீட்டுல போய் நிம்மதியாரு நாட்டை என்று கொடுத்துரு. தம்பி, பரந்தூருக்கு மட்டும் இல்ல தம்பி, எல்லா ஊருக்கும் தான் இது. அண்ணன் விவசாயத்துல பிரச்சனை என்ன, அண்ணன் மீன் பிடிக்க போல என்ன பிரச்சனை என்ன, அண்ணன் வாத்தியாருக்கு வேலை இல்லைன்னா, எதா இருந்தாலும் ஒரே தீர்வு தான். மக்களின் பிரச்சனையை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வழி இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும்.